யோவான் எழுதின முதலாம், இரண்டாம், மூன்றாம் நிருபங்கள். முதலாம் யோவான் நிருபத்தை யார் எழுதினார் என்று தெரியாது. ஆனா இரண்டாம், மூன்றாம் நிருபங்களை மூப்பரென்று அழைக்கப்பட்ட ஒருவர் எழுதியிருக்காரு. இந்த மூன்று நிருபங்களின் மொழிநடையும் எழுத்து முறையும் ஒன்றுக்கு ஒன்றும் யோவான் சுவிசேஷத்துடனும் ஒத்துப்போகின்றன. அதனால இயேசுவுக்கு பிரியமான சீஷனே இவற்றை எழுதியிருப்பாருன்னு பெரும்பாலானவர்கள் நினைக்கிறாங்க. இது பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான செபெதேயுவின் மகனான யோவானாக இருக்கலாம், அல்லது இயேசுவின் ஆரம்பகால சீஷர்களில் ஒருவராக இருந்த மூப்பனாகிய யோவானாக இருக்கலாம். இது எந்த யோவானாக இருந்தாலும் அவர் இந்த காலகட்டத்தில் வயதானவராக, வீட்டு சபைகளை மேற்பார்வை செய்கிறவராக ஆதிகாலத்து எபேசு பட்டணத்திற்கு அருகில் இருந்திருக்கக்கூடும். சுவிசேஷம் மற்றும் இந்த நிருபங்களிலிருந்து கிடைக்கும் ஆதாரங்களிலிருந்து இந்த சபைகள் யூத கிறிஸ்தவர்களால் நிறைந்தது என்றும் அவர்கள் சமீபத்தில் சந்தித்த பிரச்சனையே இந்த நிருபத்தை எழுத யோவானை தூண்டியிருக்கலாம் என்றும் தெரிகிறது. இந்த சபைகளிலிருந்து சிலர் குழுவாக பிரிந்து போனதாக குறிப்பிடுகிறார். இவர்கள் இயேசுவே இஸ்ரவேலின் மேசியா என்றும் தேவனது குமாரன் என்றும் ஒத்துக்கொள்ளவில்லை. சபைக்கு உண்மையாக இருந்தவர்கள் நடுவில் இவர்கள் வெறுப்பை தூண்டிவிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். உண்மையிலேயே யோவானின் இரண்டாம் மூன்றாம் நிருபங்கள் இந்த பிரச்சனையை தெளிவாக கையாளுகின்றன. இரண்டாம் யோவான் நிருபம் ஒரு குறிப்பிட்ட வீட்டு சபைக்கான எச்சரிக்கையாக இருக்கின்றது. இயேசுவை மறுதலிக்கிறவர்களை யோவான் ஏமாற்றுக்காரர்கள் என்று அழைக்கிறார். அவர்கள் ஆதரவு அல்லது ஒப்புதலை எதிர்பார்த்து வரக்கூடும். ஆனால் இந்த சபை சமூகமானது அதை தரப்போவதில்லை. யோவானின் மூன்றாம் நிருபம் உண்மையிலேயே காயு என்னும் பெயருள்ள இப்படிப்பட்ட வீட்டு சபை ஒன்றின் உறுப்பினருக்கு எழுதப்பட்டதாகும். விரைவில் வரவிருக்கின்ற உண்மையான ஊழியர்களை வரவேற்க வேண்டும் என்று மூப்பர் கேட்டுக்கொள்கிறார். அந்த சபையின் தலைவனாகிய தியோத்திரேப்பு மூப்பராகிய யோவானுடன் தொடர்புள்ளவர்களை நிராகரிக்கும் ஒரு சுயநலக்காரராக இருப்பதனால்தான் யோவான் இதை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நிருபங்கள் நமக்கு இந்த சபைகளில் யோவான் சந்தித்த அழுத்தங்கள் மற்றும் பிரச்சனைகளை காண நமக்கு வாய்ப்பளிக்கிறது. யோவானின் முதல் நிருபம் இவை எல்லாவற்றிற்கும் பதிலாக எழுதப்பட்டது. இது அழிவை தடுக்கும் ஒரு வழியாகும். இன்னும் மேசியா இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுடன் தேவன் இருக்கிறார் என்றும் அவர்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்றும் மூப்பர் உறுதி செய்கிறார். இவை அனைத்துமே யோவானின் முதல் நிருபத்தின் தனித்துவத்தை புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்கின்றன. இது உண்மையிலேயே ஒரு கடிதம் அல்ல, மாறாக இது இந்த சபைகளுக்கு அனுப்பப்பட்ட ஒரு கவித்துவமான பிரசங்கம் போலவே இருக்கின்றன. தான் ஒரு புதிய செய்தியை சொல்லவில்லை என்கிறார் யோவான். உண்மையிலேயே யோவானின் முதல் நிருபத்தின் முக்கிய கருத்துக்களும் சொற்களும் யோவான் சுவிசேஷத்தில் உள்ள இயேசுவின் போதனைகளிலிருந்து வந்தவையே ஆகும். அதனால யோவானின் நோக்கமானது இந்த கிறிஸ்தவர்கள் தாங்கள் ஏற்கனவே விசுவாசிப்பதாக சொல்லும் காரியங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நினைவூட்டி வலியுறுத்துவதே ஆகும். யோவானின் கவித்துவமான பிரசங்கம் உண்மையாகவே சிறப்பாக இருக்குது. இவர் தனது கருத்துக்களை நேரடியான அல்லது தத்துவ ரீதியான முறையில் வளர்க்கவில்லை. மாறாக ஆதி காலத்து பிரசங்க முறையான பெரிதுபடுத்துதல் என்ற பிரபலமான முறையை பயன்படுத்துகிறார். ஜீவன், சத்தியம் மற்றும் அன்பு போன்றவற்றை பற்றிய சில முக்கியமான கருத்துக்களை சொல்ல விரும்பி அவற்றை சுற்றி சுற்றியே திரும்பவும் வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் வித்தியாசமான ஒரு கோணத்தையும் வலியுறுத்தலையும் கொடுக்கிறார். இவர் அதிகமாக மிகைப்படுத்தலை பயன்படுத்துகிறாரு.
எளிமையான சித்திரங்களாகிய ஒளி, இருள், அன்பு, வெறுப்பு, நன்மை, தீமை போன்ற மிகவும் வேறுபட்ட முரண்களை பயன்படுத்துகிறார். ஆனா யோவானின் இந்த எளிமை உங்களை ஏமாற்ற விடாதீங்க. இந்த நிருபம் மிகவும் ஆழமானவை. யோவான் நிருபத்திற்கான தெளிவான அறிமுகமும் பின்னர் தெளிவான முடிவுரையும் இருக்கின்றன. இவ்விரண்டிற்கும் நடுவில் உள்ள சுற்றி சுற்றி வரும் பிரசங்கமானது எந்தவிதமான கடினமான இலக்கிய முறையும் பின்பற்றவில்லை. ஆனா இங்க இரண்டு பெரும் பகுதிகள் இருப்பதாக தோணுது. ஒவ்வொன்றும் இதுதான் செய்தி என்ற அறிமுகத்தால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் தேவன் எவ்வாறு முதலாவதாக ஒளியாகவும் பின்னர் அன்பாகவும் இருக்கிறார் என்ற சித்திரங்களால் தொடரப்படுகின்றன. இந்த இரு பகுதிகளிலும் இருக்கும் கருத்துக்கள் அனைத்தும் இந்த இரு முக்கிய கருத்துக்களிலிருந்து வருகின்றன, அவற்றை சுற்றியே வருகின்றன. அதனால இந்த அறிமுகமானது யோவான் சுவிசேஷத்தின் முன்னுரையைப் போலவே இருக்குது. ஆதியாகமம் ஒன்று மற்றும் நீதிமொழிகள் எட்டு ஆகிய அதிகாரங்களின் எதிரொலி இதில் ஒலிக்கின்றது. தேவனுடன் ஆதியிலிருந்தே இருந்த ஜீவ வார்த்தையை பற்றி யோவான் சொல்கிறார். யோவானை பொறுத்தவரை தேவன் என்ற சொல்லானது உலகத்திற்கு ஜீவனை கொடுக்க வருகின்ற பிதாவையும் குமாரனையும் குறிக்கக்கூடியது. அதனால குமாரனை கண்டு கேட்டு தொட்டவர்கள் நாங்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். யோவான் தன்னையும் அப்போஸ்தலர்களையும் இங்கே சுட்டி காண்பிக்கிறார். இயேசுவை கண்ணால் கண்டு சாட்சியா இருக்கிறவங்க. அதனால இப்போது நாங்கள் இயேசுவை பின்பற்றும் அடுத்த தலைமுறையான உங்களுக்கு ஒரு செய்தி வைத்திருக்கிறோம். ஆகவே அப்போஸ்தலர்கள் இந்த ஜீவ வார்த்தையை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்ட போது இந்த மற்றவர்களும் பிதாவுடனும் குமாரனுடனும் ஐக்கியத்திற்குள் அப்போஸ்தலர்களின் மூலமாக கொண்டு வரப்படுகிறார்கள். ஐக்கியம் என்ற சொல்லானது கிரேக்க மொழியில் கொய்னோனியா எனப்படுகிறது. இதற்கு பங்கேற்றல் அல்லது பகிர்தல் என்று பொருளாகும். அப்போஸ்தலர்கள் மூலம் இயேசுவை பற்றிய செய்தி மக்கள் கேட்டதும் அது அவர்களுக்கு இயேசுவுடன் உண்மையான உறவை ஏற்படுத்தி தேவனின் சொந்த அன்பு மற்றும் ஜீவனுடன் உண்மையான பங்கேற்பை அளிக்கிறது. ஆகவே இது நேரடியாக முதல் முக்கிய பகுதிக்குள் செல்கிறது. இதுதான் செய்தி. தேவன் ஒளியாயிருக்கிறார். இதுதான் அப்போஸ்தலர்களின் செய்தியாகும். இயேசுவில் வெளிப்பட்ட தேவன் ஒளியாக இருக்கிறார். அதனால மக்கள் தேவனுடைய சொந்த ஜீவனில் இயேசுவின் மூலமாக பங்கேற்க விரும்பினால் அவர்கள் இந்த ஒளியில் நடக்க வேண்டும். இது ஒரு சிறந்த காரியம்தான். ஆனால் இதற்கு பொருள் என்ன? யோவானை பொறுத்தவரை இதற்கு இயேசுவின் கட்டளைகளை கைக்கொள்ளுதல் என்பதுவே பொருளாகும். அது கடினமானதுதான். ஆகவே நீங்கள் தோல்வி அடையும் போது இயேசுவின் பரிகாரமான சிலுவை மரணமானது உங்களை பாவத்திலிருந்து பாதுகாக்கும். பின்னர் மீண்டுமாக நீங்கள் எழுந்து இயேசுவின் போதனைகளுக்கு கீழ்ப்படிய அழைக்கப்படுகிறீர்கள். அப்படியென்றால் அவரது எந்த போதனைக்கு? யோவான் சபைகளுக்கு இயேசு கடைசி பந்தியில் தன் சீஷர்களுக்கு கொடுத்த பழைய அல்லது புதிய கட்டளைகளை நினைவுபடுத்துகிறாரு. அவர் அவர்களை நேசித்தது போல அவர்களும் ஒருவரையொருவர் நேசிக்க வேண்டும் என்பதுதான். இதுதான் ஒளியில் நடத்தல் என்பதாகும். இப்போ தேவனது ஒளி இயேசுவின் மூலமாக வெளிப்படுகிறது என்றால் அதற்கு உலகத்தின் இருள் அகலுகிறது என்றும் பொருள் இருக்கிறது. அதே போலவே தேவனுடைய பிள்ளைகள் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பாவத்தின் மீதும் தீமையின் மீதும் மரணத்தின் மீதும் வெற்றி பெறுகிறார்கள் என்பதும் இதன் பொருளாகும். இது சபைகளுக்கான யோவானின் சவாலுக்கு நேராக அழைத்து செல்கிறது.
இந்த உலகத்தின் மீது அன்பு வைக்க வேண்டாம், ஏனென்றால் அது சீக்கிரத்தில் கடந்து போம். இங்கு குறிப்பாக பெருமையையும் பாலுறவு ஒழுக்கக்கேடையும் குறிப்பிடுகிறாரு. இந்த பிரச்சனைகள் தான் அந்த சபைகளில் காணப்பட்ட உரசல்களுக்கு காரணமாக இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால சபையின் சமூகத்தை விட்டு விலகி போய் இயேசுவை மேசியா அல்ல என்று மறுதளித்தவர்களை பற்றி சபைக்கு யோவான் எச்சரிக்கை கொடுப்பதற்கு நேராக இது நடத்துகிறது. யோவான் இவர்களை அந்திக்கிறிஸ்து என்றும் ஏமாற்றுக்காரர்கள் என்றும் அழைக்கிறாரு. ஆனா இயேசுவை பற்றிய சத்தியத்தை அறிந்தவர்கள் தேவனின் உண்மையான பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அவர்களை பிதா நேசிக்கிறார் என்று உறுதிபட சொல்கிறார். அவர்கள் நீதியை செய்யும் போதும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறும்போதும் தேவனது குடும்பத்தின் ஒரு பகுதி என்று காட்டுகிறார்கள். ஏமாற்றுக்காரர்களோ கோபத்தையும் பிரச்சனைகளையும் பிரிவினைகளையுமே உருவாக்குகின்றனர். இவ்வாறாக இது இந்த பிரசங்கத்தின் இரண்டாம் முக்கிய பகுதிக்குள் செல்கிறது. தேவன் அன்பாக இருக்கிறார். இதுதான் அப்போஸ்தலர்களின் செய்தி என்று யோவான் சொல்கிறார். தேவனுடைய பிள்ளைகளும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூர்ந்து வெறுப்பை அகற்ற வேண்டும். ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தில் காணப்படும் காயினைப் போல இருக்காதீர்கள் என்கிறார் யோவான். இந்த வெறுப்பானது தன் சகோதரனையே கொலை செய்யும் அளவுக்கு அவனை நடத்தி சென்றது. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு அன்பு என்றால் என்ன என்பதை பற்றி விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. தன் உயிரையே தியாகமாக பிறரது நலனுக்காக கொடுப்பதாகும். இதைதான் இயேசுவும் செய்தார். தேவனது பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் இந்த அன்பை நம்பும்போது அது அவர்களை மாற்றுகின்றது. ஆகவே யோவான் மீண்டும் வஞ்சகர்களாகிய ஏமாற்றுக்காரர்களை பற்றி எச்சரிக்கிறார். இப்போ அவர்களை இவர் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கிறாரு. இயேசுவை மேசியா இல்லை என்று இவர்கள் மறுதலிக்கும் போது அவர்கள் வெளிப்படையாக தேவனுக்காக பேசுவதாக சொல்கிறார்கள். ஆனா யோவான் இப்படிப்பட்ட ஆவிகளை சோதித்து பார்க்கும்படி சொல்கிறார். இயேசுவை சிலுவையில் அறையப்பட்ட தேவகுமாரன் என்பதை நம்பாமல் தேவனுக்காக பேசுவதாக ஒருவர் சொன்னால் அவர்கள் உண்மையில் தேவனுக்காக பேசவில்லை என்கிறார் யோவான். தேவனின் உண்மையான பிள்ளைகள் தங்கள் முழு வாழ்க்கையையும் சிலுவையில் அடிபட்டு உயிர்த்த இயேசுவை மையமாக கொண்டு அமைத்திருப்பார்கள். ஏனென்றால் அங்குதான் நாம் தேவனது உண்மையான இருதயம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காண்கிறோம். சிலுவையில் நாம் தேவனை முழுவதுமாக தன்னையே கொடுக்கும் சுயநலமற்ற அன்பாக காண்கிறோம். அந்த அன்புதான் இயேசுவை பின்பற்றுபவர்களையும் அதே போல பிறரை நேசிக்க உந்தி தள்ளுகிறது. இந்த அன்பின் தேவனை மக்கள் சந்திக்கும் போது அது பயத்தையும் கோபத்தையும் முற்றிலுமாக அகற்றிவிடுகின்றது. இதுதான் உலகத்தை வெற்றி கொள்ளுதல் என்று யோவான் சொல்லுவதின் ஒரு பகுதியாகும். தேவன் உங்களை நேசிக்கிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்போது, உங்கள் குறைகள் மற்றும் தோல்விகளையும் பாராமல் உங்கள் மேல் அன்பாயிருக்கிறார் என்று அறியும் போது அந்த அன்பானது உங்கள் முழு வாழ்வின் அடித்தளமாகிறது. இந்த அன்பானது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நம்புவதன் மூலமாக நமக்கு வருகின்றது. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கும் இயேசுவை பற்றிய தேவனது சாட்சியின் மூலமாக இந்த அன்பு வருகிறது. இது இயேசுவை பற்றி அப்போஸ்தலர்கள் கொடுக்கும் செய்தியை நம்புவதன் மூலமாகவும் கிடைக்கின்றது. தேவனின் அன்பு உங்களை பிடித்துக் கொள்ளும் போது அது நித்திய வாழ்க்கையை உங்களுக்கு திறந்து விடுகிறது. இது தேவனது சொந்த பிரசன்னம், ஜீவன் மற்றும் அன்பால் நிறைக்கப்பட்ட வாழ்வாக மாறுகிறது. அது இப்போது துவங்கி நித்திய ஜீவனுக்குள் தொடரக்கூடியதாக இருக்கிறது.
ஆகவே இது யோவானை தனது பிரசங்கத்தின் உச்ச நிலையான முடிவுரைக்கு நேராக கொண்டு செல்லுது. அவர் சொல்கிறார், நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். இப்போ இந்த வாக்கியத்தை கேட்டதும் உங்க தலை சுத்துறது போல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொறுங்க. யார் சத்தியமாக இருப்பவர்னு கேட்கிறீங்களா? உண்மையான ஜீவனை கொடுக்கிறவர் யார்? இது இயேசுவா அல்லது தேவனா? யோவானின் பதில் ஆம் என்பதுதான். இயேசுவை தவிர வேறு எந்த தேவனையும் யோவானுக்கு தெரியாது. அவரும் மற்ற அப்போஸ்தலர்களும் இயேசுவை கண்டபோது அவர்கள் நம்மை நேசிக்கின்ற தேவனை கண்டுகொண்டார்கள். தோல்விகளை கண்டுகொள்ளாமல் அவர்களுடன் வசிக்கும் அளவுக்கு அவர் அவர்களை ஆழமாக நேசிக்கிறார் என்று அறிந்து கொண்டார்கள். இந்த தேவன் மிகவும் ஆச்சரியமானவர், எதிர்பார்த்திருக்காதவர். ஆகவே யோவானின் இறுதி சொற்கள் நம்மை விக்கிரகங்களுக்கு விலக்கி இருக்கும்படி அழைக்கின்றன. அதாவது அந்த ஆச்சரியமான தேவனை நமது சொந்த சாயலில் மீண்டும் உருவாக்கும் சோதனையை எதிர்த்து நில்லுங்கள். இயேசுவை அறிவதென்பது தேவனை அறிவதாகும். அவரே உருவாக்குகின்ற, ஜீவனை கொடுக்கின்ற, பிறரை மையப்படுத்தும் அன்பாக இருக்கிறார். இந்த தேவனே ஒன்றான மெய்தேவன் என்கிறார் யோவான். இதுதான் யோவானின் நிருபங்களின் செய்தியாகும்.